எதுக்கு தயிரும் மீனும் சேர்த்து சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றாங்க? சேர்த்து சாப்பிட்டா என்ன ஆகும்?
மீன் சாப்பிட்டதும் பால் குடிக்காத, மீன் குழம்பு சாப்பிட்டா தயிர் சாப்பிடாத, இந்த அட்வைஸ நம்மள பல பேர் கண்டிப்பா கேட்டிருப்போம். ஆனா ஏன்? இது சும்மா பாட்டி வைத்தியமா, இல்ல இதுக்கு பின்னாடி உண்மையிலேயே ஏதாவது சயின்ஸ் இருக்கா? வாங்க, இதுக்குள்ள என்னதான் இருக்குன்னு பாத்துடலாம். இதுதான் அந்த மில்லியன் டாலர் கேள்வி. எதுக்கு இந்த ரெண்டு சூப்பரான உணவுகளையும் ஒன்னா சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றாங்க? இது வெறும் மூட நம்பிக்கையா, இல்ல இதுக்கு ஏதாவது மெடிக்கல் ரீசன் இருக்கா? சரி, முதல்ல நம்மளோட பாரம்பரிய மருத்துவம் இத பத்தி என்ன சொல்லுதுன்னு பாப்போம். பிரிவு 1, ஆயுர்வேதம் என்ன சொல்கிறது? பல தலைமுறையா நம்ம காதுல கேட்டு கேட்டு புளிச்சு போன இந்த விஷயத்துக்கு நம்மளோட பாரம்பரிய மருத்துவம் என்ன காரணம் சொல்லுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்ப பாருங்க, ஆயுர்வேதத்தின்படி மீன் ஒரு செம சத்தான உணவு, பாலும் அப்படிதான். ரெண்டுமே தனித்தனியா சாப்பிட்டா உடம்புக்கு அவ்வளவு நல்லது. அப்போ பிரச்சனை எங்கிருந்து தான் வருது? இங்க தான் ஒரு ட்விஸ்டே இருக்கு. இந்த ரெண்டு நல்ல பொருட்களும் நம்ம வயித்துக்குள்ள ஒன்னா சேரும்போது அது சரியா ஜீரணமாகாம ஒரு நச்சு பொருளா மாறிடுதாம். ஆயுர்வேதத்துல இத அமா அப்படின்னு சொல்றாங்க. சிம்பிளா சொல்லணும்னா தனித்தனியா இருந்த அமிர்தம் ஒன்னா சேர்ந்தா விஷங்கிற கதை தான் இது. சரி, இந்த அமா நம்ம உடம்புல என்னெல்லாம் பண்ணும்? முதல்ல உங்க ஜீரண சக்தியை அது பாதிச்சிடும். இதனால வர நச்சுக்கள் நம்ம ரத்தத்துல கலந்து ஸ்கின் ப்ராப்ளம்ஸ், அதாவது தோல் பிரச்சனைகளையும் எப்பவுமே ஒரு மாதிரி டயர்டா இருக்கிற உடல் சோர்வையும் உண்டாக்குதுன்னு ஆயுர்வேதம் எச்சரிக்குது. அடுத்தது பிரிவு 2, ஒரு உடனடி வார்னிங். ஆயுர்வேதம் சொல்றதுல ரொம்ப நாள் கழிச்சு வர்ற பிரச்சனை. ஆனா இத சாப்பிட்ட உடனே என்ன நடக்கும் தெரியுமா? ஐயோ, இத கேட்ட உடனே யாரும் பயந்துராதீங்க. இது ஒன்னும் அவ்வளோ பெரிய ஆபத்தான விஷயம்லாம் கிடையாது. ஆனா ஒரு சின்ன ஆனா ரொம்பவே சங்கடமான ஒரு பிரச்சனை வரலாம். பிரச்சனை ரொம்ப சிம்பிள்ங்க, உங்க வயிறு தான். பாருங்க, மீன் ஜீரணமாக ஒரு மாதிரி என்சைம் தேவைப்படும், பால் ஜீரணமாக வேற மாதிரி தேவைப்படும். நீங்க ரெண்டையும் ஒன்னா உள்ள அனுப்பும் போது நம்ம வயிறே கன்ஃபியூஸ் ஆயிடும். அந்த கன்ஃபியூஷனோட விளைவு என்ன தெரியுமா? நம்ம ஊர் பாஷையில சொன்னா நீங்க டெய்லி அடிக்க வாய்ப்பு ரொம்ப அதிகம். ஆமா, இதுதான் நீங்க உடனடியா சந்திக்கக்கூடிய முதல் பிரச்சனை. சரி, அப்போ இதுக்கு என்னதான் தீர்வு? நம்மளோட இறுதி அறிவுரை என்னன்னு பாத்துருவோம். நம்ம பெரியவங்க இத ஒரு சாஸ்திரம் மாதிரி ஏன் சொன்னாங்கன்னா, அதுக்கு பின்னாடி பல நூறு வருஷ அனுபவம் இருக்கு. எந்த சாப்பாட்டை எதோட சேர்த்தா உடம்புக்கு ஒத்துக்காதுன்னு அவங்களுக்கு நல்லாவே தெரியும். சோ அவங்க சொன்னதை நம்ம கொஞ்சம் காது கொடுத்து கேட்கறது நல்லதுதான். அப்போ கடைசியா என்னதான் சொல்ல வர்றோம்? இது உண்மையா பொய்யா? பாருங்க, ஆயுர்வேதம் நீண்ட கால பாதிப்புகள் வரும்னு எச்சரிக்குது. உடனடி விளைவா உங்க வயிறு பிரச்சனை பண்ணலாம். குறிப்பா உங்களுக்கு சென்சிட்டிவ் வயிறா இருந்தா இந்த காம்பினேஷனை தவிர்க்கிறது தான் புத்திசாலித்தனம். உங்களுக்கு எப்பதாவது இந்த மாதிரி அனுபவம் ஏற்பட்டிருக்கா? உங்க கருத்து என்ன? மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.